எவ்வளோ முடிஞ்சது?
2.5 லட்சம், 2.5 கோடி.
நான் நினைச்சேன் 2.5 லட்சம்னா உங்கள்கிட்ட தான் அந்த கட்டலாம்னு நினைச்சேன் ஒரு வீடு. நீங்கள் வந்தால் இப்படி பார்த்துட்டு போயிருக்கலாம் தானே. ஏன் ஐயா பிள்ளை வெட்டினீங்க? ஓடியா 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 ஓடியா. இது வீட்டில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வடிவான சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைக்கு அட தங்கச்சி, நான் சிலையை நினைச்சேன். அடச்ச இதாலேயா வெட்டுனீங்க? இப்போ பிறகு ஆணி அடிச்சு பூட்டி கிடக்கா.
அவரால் முடியாது.
விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் நண்பன் தட்சணாமூர்த்தி pavaneesan.
விட பெரும் விடை வெற்றி கொள்ளுவோம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தட்சணாமூர்த்தி pavaneesan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா, ஈழத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கிற மட்டுவில் என்ற கிராமத்தில். இந்த கிராமத்துக்கு ஏன் வந்து நிற்கிறேன்னா, ஒரு வீட்டை உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த வீடு அவ்வளவு வடிவாக இருக்குது. சில இடங்களுக்கு வீடுகளை காணொளி பதிவு செய்ய போகும்போது பார்த்த உடனே சில வீடுகள் வந்து அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிச்சு போகும். அந்த மாதிரி பிடிச்சு போன வீடுகளுக்குள்ளே இதுவும் ஒன்று. நாங்கள் நிறைய வீடுகளை காணொலியாக பதிவு செய்து போடும்போது சில நேரங்களில் வீடு கட்டுற எண்ணத்தோடு இருக்கிற நிறைய பேர் 10 வீடு போட்டால் அந்த 10 வீடையும் பார்த்து 10லேயுமே இருக்கிற தனித்தனி விடயங்களை எடுத்து ஒரு வீட்டை கட்டும்போது அந்த வீடும் நல்ல வடிவாக வருமன்றது முக்கியமான விடயம். எனவே இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க வந்த வீடு இதுதான். இந்த வீட்டை பாருங்கோ, வெளித்தோற்றம் தூரத்தில் நின்று பார்க்கும்போது அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. என்ன தம்பி வீட்டையே காணையில் முன் நுழைவாயில் தான் தெரியுதுன்னு கேட்டால் சாதுவாக வீடு தெரியுது, உள்ளுக்கு போனால் இன்னும் சிறப்பாக தெரியும். மதில் பகுதியை பாருங்கோ, ஓரளவான உயரத்தில் இருக்குது. இப்படி நின்று பார்த்தா உள்ளுக்கு வீடு எப்படி இருக்குன்றதை பார்க்கக்கூடிய மாதிரியான அளவில் இருக்குது. சில பேர் நல்லா உயர்த்தி கட்டுவார்கள், சில பேர் மதில் என்றது வடிவென்று நினைச்சு கொண்டு கட்டுவார்கள். அது அவரவர் விருப்பம். எனவே இது பாதுகாப்பு ரீதியாக எந்த அளவுக்கு எப்படி இருக்குமென்று தெரியாது. ஆனால் வடிவின் அடிப்படையில் பார்க்க போனால் வீட்டையும் வடிவாக காட்டுது, மதிலும் வடிவாக இருக்குது, இடைவெளியும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இப்போ இந்த இடைவெளியை எடுத்துக்கொண்டால் எனக்கு ஒரு 8 அடி அகலத்தில் தான் இது, 8-9 அடி அகலத்தில் தான் இருக்கும். வண்ண பயன்பாட்டை பாருங்கோ, வெள்ளை வண்ணம் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதை விட இந்த மாதிரி மெல்லிய நீலம் கலந்த ஒரு சாம்பல் வண்ணம் மாதிரி கிரே அப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது இந்த கீழ்ப்பகுதியில் பாருங்க, மஞ்சள் வண்ணம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இதே மாதிரி தான் வீடு முழுவதுமே வெளியில் பயன்படுத்தப்பட்டிருக்குது. எனவே அது வீட்டுக்கு பெரிய அளவான வித்தியாசத்தையும் வடிவையும் கொடுக்குது. அதுலேயுமே குறிப்பாக மஞ்சள் என்றது பெரிய அளவில் பயன்படுத்தப்படலை, தட்டுக்கு கீழே இருக்குல்ல, அப்படி இருக்கிற பகுதியில் தான் வீட்டையும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அடுத்தது வீட்டில் ஜன்னல் நிலையெல்லாம் மஞ்சள் வண்ணத்தில் இருக்கிறதால அதுவும் இந்த வண்ணமும் சேர்ந்து அந்த வீட்டுக்கு இன்னும் வித்தியாசமான வடிவத்தை கொடுக்குது. இந்த நுழைவாயில நீங்கள் பயிர்களாக இருந்தால் கேட் வந்து சில இடங்களில் மூடி இந்த மாதிரி தகரமாக, இப்போ எங்கள் வீட்டை உங்களுக்கு ஏற்கனவே pavaneesan உலகம் என்ற யூடியூப் சேனலில் இருக்குது பாருங்க, எங்கள் வீட்டை காட்டியிருந்தேன். எங்கள் வீட்டில் இருக்கிற முன் கேட் வந்து முழுமையாக இந்த மாதிரி உள்ளுக்கு ஒன்றுமே தெரியாமல் முழுமையாக அப்படியே மூடித்தான் கேட்டே போடப்பட்டிருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற ரசனை தான். ஆனால் இந்த கேட் வந்து வெளியில நின்று பார்க்கும்போது வீடும் தெரியுது, அது ஒரு வடிவை கொடுக்குது பார்க்கும்போது. சில பேர் வந்து பாதுகாப்புக்கு, சில பேர் வந்து வடிவுக்கு. எனவே இந்த இடத்துல பாதுகாப்பும் இருக்குது, இல்லைன்னு இல்லை, வடிவும் அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்குது. அடுத்தது தட்டை பாருங்கோ, மேலே போடப்பட்டிருக்கிற தட்டை. அது வந்து இரண்டு காரணங்கள். ஒன்று, மழைக்கு இந்த கேட் பழுதாக்கு போகக்கூடாது. இரண்டாவது வடிவு. இந்த மாதிரி மஞ்சள் வெளிச்சம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. தூணை பாருங்கோ, எனக்கு என்ன இது 1.5 அடி நீளம் வருமென்னு நினைக்கிறேன். நாலு பக்கமுமே 1.5 அடி நீளம். இப்போ ஒரு செவ்வக வடிவில் சதுர வடிவில் தான் இந்த தூண் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் தூண் நல்ல பெருசாக இருக்குது. சில இடங்களில் சின்ன ஓரளவு அமைப்பார்கள், சில அளவு இடத்துல பெருசாக அமைப்பார்கள். நிலப்பகுதியை பார்த்தீங்கன்னா காவி தான் போடப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வீட்டு பகுதி எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க உள்ளுக்கு போவோம். அடடா, இந்த கேட்டை பார்த்தீங்களா? நான் நினைச்சேன் இவ்வளவும் ஒரு கேட்டுண்டு, இவ்வளவும் உண்டு, இவ்வளவும் உண்டு, ரெண்டு கேட் தான் இருக்குன்னு நினைச்சேன். ஆனால் இது நாலாக பிரிக்கலாம். சரி, அப்படியே உள்ளுக்கு வாங்கோ. உள்ளுக்கு வருவீர்களாக இருந்தால் இதுதான் வீடு. வீடு பாருங்க, உண்மையிலேயே அவ்வளவு சிறப்பாக இருக்குது. இந்த காணொளிக்கு இந்த வீடு மிகச்சிறந்த ஒரு வீடு மாதிரி உங்களுக்கு தெரியுது. நேரில் பார்க்கும்போதுமே அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் கூரை அமைப்பு மேலே சீட் தான் போடப்பட்டு, சீட் என்னென்ன சீட் போடப்பட்டிருக்குது. அந்த சீட் தெரியாமல் மொட்டை மாடி மாதிரி பிளாட்டா மேலே முன்னுக்கு பிளாட் இருக்குது. சரி சரி, அது எப்படின்னு சொன்னால் இந்த ஒண்டு, அதுக்கு மேலே இருக்கிற வீட்டினுடைய முதலாவது மாடியினுடைய கூரை பின்னுக்கு ஓடி இருக்குது. முன்னுக்கு குறிப்பிட்ட பகுதி சீட் போட்டு அதுக்கு முன்னுக்கு சன்செட் மாதிரி, இப்போ சன்சைட் மாதிரி அந்த பிளாட் போடப்பட்டிருக்குது. எனவே வீட்டை நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த முன் பகுதியை பாருங்க. இந்த பகுதி புத்தரை. அடுத்தது இந்த பகுதியில் கல் பதிக்கப்பட்டிருக்குது. இந்த புத்தரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது இப்படி தான் இருந்ததா இல்லை முதல் இருந்ததை விட குறைஞ்சிருதா?
இல்லை இல்லை, புல்லு வெட்டினாங்க புல்லு வெட்ட தான் மட்டம் அடிக்கும்.
ஏன் வெட்டினீங்க? பார்த்தீங்களா என்ன காவட்டி போட்டிங்க? நான் இன்றைய வந்து எடுப்பேன். எப்போ வெட்டினீங்க இதை?
வெட்டி 5 நாள் இங்கே உப்பா அறிவு கொண்டு நீங்கள் வேலைக்கு வந்தாங்க சரியா மச்சா கத்தினு நாகராணி பட்டா சொல்லி தான் அதான் கத்தினேன்.
ஐயோ
வெட்டுங்க உங்களை வேறுமாண்டு
இல்லை, அது இது போல அது போல என்ன விர சொல்லி போட்டு நீங்கள் வெட்டி போட்டு எனக்கு சொல்லலாம் ஆகிட்டு இருக்கிறீங்களா ஐயா?
மச்சாலாம் சொன்னவன் நாகராணி நல்ல புல்லாக்கின இந்த எல்லாம் கட் பண்ணி பார்க்கல வெட்டி வெட்டி உப்பான் முளைச்சி கொண்டு வருது.
எனக்கு இது பிடிக்கல. இது என்ன ஐயா அப்படி செய்து போட்டீங்க? நான் எதிர்பார்க்கல.
அவ இந்திரன்.
உங்களோட பேர் என்ன? இந்திரனா இருந்து கொண்டு இப்படி செய்துட்டீங்களா ஐயா?
இல்லை எனக்கு தெரியும், அவன் சொன்ன அப்படி பட்ட சொன்னான்.
நீங்கள் வந்தால் இப்படி பார்த்துட்டு போயிருக்கலாம் தானே. ஏன் ஐயா புல்லை வெட்டினீங்க? சும்மா ஐயா, அது என்ன சொல்லுங்க, அதிகமாக புல் இருந்தால் கொஞ்சம் ஓரளவாக வெட்டி விட்டால் தான் அது சுத்தமாகவும் இருக்கும்.
அதே நீங்கள் நல்லா மட்டம் அடிக்க வேண்டும், எல்லாம் பட்டினா
சில இடங்களில் புல் வளர்ந்து ஒரு சில இடங்களில் இதாக இருக்கும்.
எல்லாம் குப்பையாக்குறாங்க. அப்போ 10,000 முடிந்தது பட்டு கூலிக்கு.
ஆ அடடா, மிஷினால் வெட்டி இருக்குது.
மிஷின் பட்டு மிஷினால் பட்டு இந்த அந்த மிஷின் அந்த மிஷினெல்லாம் பட்டு எங்களை கிடக்கு.
ஆ அதில் போட்டிருக்கு பாருங்க.
அந்த ஏன் புல்லு பறிச்சா கல் பறிச்சாங்க சார்ஜரியாக
ஆ சரி சரி சரி.
பாருங்க பாருங்க.
இவர்கள்லாம் கல் பதிச்சு இந்த புல் எல்லாமே அதுக்கு எவ்வளோ முடிஞ்சது?
கல் எல்லாரும் இன்னும் புல்லு 15 லட்சம் கல்லுக்கும் இந்த புல்லு புல்லு வரைக்கும் இந்த கடை கேட்டு பார்க்க சார்ஜரி இதுதான் பட்டு மிஷின் இதான் பட்டுறாங்க இதான் பட்டுறாங்க.
15 லட்சமா? ஆ கல் புல் எல்லாம் சேர்த்து. சரி சரி சரி. ஓ ஓ ஓ சரி சரி. ஓ ஓ ஓ இதாலையா வெட்டு நீங்கள்? இப்போ பிறகு ஆணி அடித்து பூட்டி கிடக்கா. சும்மா ஐயா, ஃபெம்பல் என்ன ஃபெம்பல் இருக்கத்தானே வேணும். என்ன ஃபெம்பல் இல்லாமல் இங்கே வாழ்க்கைன்னா ஃபெம்பல் இருக்கத்தான் வேணும்.
அது இல்லாமல் யோசிச்சா
இதே ஏன் இப்படி இந்த இடத்துல விட்டுக்கிட?
இது 4 பேர் வந்து இருந்து சும்மா
5 பேர் வந்தால் ஒரு ஆள் அங்கால இருத்தி விடுறதா? இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, குடும்பமாக வந்திருந்து பொழுதுபோக்கலாம், நண்பர்களாக வந்திருந்து பொழுதுபோக்கலாம்.
மூளை பொழுதுபோக்கு
கல் அதிகமாக முழுமையாக பதிக்காமல் இந்த புத்தரை போடப்பட்டது தான் இந்த வீட்டுக்கு மிகச்சிறந்த வடிவை கொடுக்குது. அதில் ரெண்டு பாருங்க, இந்த வீடு நடைபாதை கல் பதிக்கப்பட்டிருக்குது. புத்தரையோட பார்க்க இன்னுமே சிறப்பாக இருக்குது. அடுத்தது இந்த இடத்துல என்ன இது,
இது ஒரு தண்ணி வாயில இருந்தது. குரங்கு வேஞ்சி அப்படியே அங்கே அந்த பட்டம் அப்படியே உடைஞ்சது.
குரங்கு இங்கேயும் வருதா?
ஐயோ மாங்காய் எல்லாம் பண்ணுறது அதில் மாங்காய் விழுந்து அப்படியே கல் அங்கே அங்கே அதான் மிச்ச பகுதி அங்கே
ஆ அடடா, உடைஞ்சு போச்சா பெருசா? அட மேலே இருந்தது இப்படி வட்டமா.
மேலே அப்படி மடியாக இருந்தது. அது தண்ணி அடிக்குது.
ஆ ஆ தண்ணி அடிக்கிறீங்களா?
அது அப்படியே நான் அடிக்கிறேன் குரங்கு
அட இது மேல் தண்ணி. சரி சரி. மதில் ஓரத்தில் பாருங்க, கமுகு நட்டு இருக்கு, சுத்தவர பூங்கன்றுகளும் நடப்பட்டிருக்குது. அடுத்தது வீட்டினுடைய முன்பகுதியில் மரங்கள் நிறையது. நெல்லி மரமா? நாவல் மரம். நாவல் மரம். அப்படியே வந்தால் துளசி மாடம் இருக்குது. துளசி மாடம். இதுக்கு தண்ணி ஒவ்வொரு நாளும் அடிக்கிறதா?
ரெண்டு மூணு அடிக்குது.
என்னண்டா அது திறக்க இல்லாதா?
அடிக்கிறேன்.
இப்போ நான் போயக்க கொண்டு போகிறேன், தங்கச்சி கூட்டி கொண்டு போகிறேன்.
ஆள் கொண்டு
அங்கே விட்டு வாங்கோ, வழியாக படிப்பேன். நாங்கள் 2 பேரும் சேர்ந்து. நான் முதலாம் ஆண்டு படிக்கிறேன் நான். ஸோ பரவாயில்லை, நல்லா.
மோட்டரை போட்டு
எனக்கு என்ன வேலைக்கு வளர்ந்துடும் போல கிடக்கு இன்னொரு 10-15 நாளில்.
வட்டி 7 நாள் தான் வட்டி 7-8 நாள் எல்லாம் வட்டி எல்லாம் கொண்டு அப்படின்னு போட்டு செய்யுது.
ம் ம் அங்கே சிறப்பாக இருக்குது. தென்னை மரம் எல்லாம் வெட்டாமல் மரமும் பாதுகாக்கப்பட்டிருக்குது, புத்தரையும் போடப்பட்டிருக்கு.
அதான் மரம் அழிக்கக்கூடாது.
இல்லை சில இடங்கள் என்ன செய்யணும்னா முழுத்துமே கல்லை பதிச்சு விட்டுறது.
அழிச்சு பறிச்சு அதான் நாங்கள் நல்லா இருக்கா அவருமே.
ஓ இது வடிவாக இருக்குது. இது ஆட்டு உங்களோட யோசனையா?
என்ன மோன் தான் அசோகண்ட வெளிநாட்டு எருமருக்கு போடாது.
ஆ அசோக், அந்த படத்தில் வருவா அசோக் அவரா? ரஜினி சொல்லுவார்.
ஒரு வரைக்கும் போய்
அடுத்தது இந்த பகுதியை பாருங்க, மலைக்குள்ளே நினைய மாதிரி இருக்குது.
போட்டு
இந்த இதை பார்த்தீங்களா?
நடவாரம்
இந்த நடைபாதையை பாருங்க, பலகை போடப்பட்டிருக்குது. அடுத்தது உள்ளுக்கு இந்த பகுதியில் கற்கள் போடப்பட்டிருக்குது. புத்தறியோட நல்லா இருக்குது. ஐயோ அப்படியே வந்தால் இந்த பகுதியில் கிணறு இருக்குது.
இதில் ரெண்டு வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. அழகின் அழகி நீதானடி, ஆண்களின் எதிரி நீதானடி. ஐயா எப்படி பாட்டு.
இல்லை
வாங்க உள்ளே போவோம், வாங்க. ஓடியாங்க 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 ஓடியாங்க. ஐயோ வாங்க. இதில் முன்னுக்கு இருந்து கதைச்சு பேசுறதுக்கான மூங்கில் கதிரை என்ன இது அதுலேயே இருந்தது.
அதுக்கு தான் போட்டது. நான் அங்கேயே நான் தூக்கி வச்சுட்டு தான் பேருந்து இருக்கிறேன்.
ஆ, தேவைக்கேற்ற மாதிரியே இருக்கிறதா?
அங்கே போடுவேன். யாரும் வந்தால் தான் போடுறாங்க, இல்லாட்டி போடுவேன்.
ஆ ஆ, நல்ல வடிவாக இருக்கு என்ன பார்த்தீங்களா? மலைக்குள்ளே நனைஞ்சு வந்த மாதிரி இருக்குது. சரி, வீட்டினுடைய முன்பகுதியை உங்களுக்கு காட்டிட்டேன். இது வந்து கல் பதிக்கப்பட்டிருக்கு, புத்தரை இருக்குது, மரங்கள் இருக்குது, அப்படியே வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தது வீட்டினுடைய முன்பகுதி இது. வீட்டில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வடிவான சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைக்கு அட தங்கச்சி, நான் சிலையை நினைச்சேன். அடச்ச உண்மையாக நான் சிலையை நினைச்சேன். அந்த வீட்டுக்கு முன்னே வைக்கிற இந்த முன்னுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற மாப்பிள்ளை பார்த்தீங்களா? இது வந்து ஒரு பழைய மாதிரியான தோற்றத்தை கொடுக்குது பார்க்குறதுக்கு. இரும்பு பாரில் செய்யப்பட்டிருக்கு. சில இடங்களில் சில்வரில் செய்வார்கள், ஆனால் இது வித்தியாசமான வடிவத்தை கொடுக்குது. அந்த பகுதியெல்லாம் பாருங்க, முன்பகுதியை. அதே மாதிரி மேலேயும் இரும்பில் தான், இரும்பு பாரில் பாக்ஸ் பாரில் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அப்படியே வந்தால் இது முன்னுக்கு இருக்கிற ஒரு தாழ்வாரம் பிராந்தை பகுதி. இது அந்த சிலையை திரும்ப இதில் கொண்டு வந்து வச்சுட்டு பாருங்க, கொஞ்சம் சிலை நடந்து தெரியுது. அடுத்தது இதுல சின்ன ஒரு சிலை வச்சிருக்கு பாருங்க. மாவுள் பயன்பாடெல்லாம் உண்மையிலேயே நல்லா இருக்குது. இப்படி வந்தீங்கன்னா இதால் மேலே படியில் ஏறி போகலாம். நாங்கள் மேலே உள்ளுக்கு போய் முதலாவது கீழ் வீட்டை பார்த்துட்டு மேலே போவோம். இதுதான் ஒரு படியா இல்லை உள்ளுக்கும் இருக்கா?
இல்லை இல்லை, முசாம்பட்டி.
வெளியில தான் படி வச்சிருக்கு. மேல் பகுதியில் நிறைய வெளிச்சம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அப்படி இந்த பகுதிக்கு வந்தால் இது இந்த பிரதான கதவை பற்றி சொல்லணும். இது வரைக்கும் நான் பார்த்த கதவுலேயே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நிறைய அன்னம் அப்படி இப்படியே நிறைய செதுக்கல் வேலைகள் இருக்கும். ஆனால் இது வந்து வெட்டு வேலை இருக்குது, ஆனால் வித்தியாசமாக இருக்குது. வித்தியாசமான வடிவத்தில் இரண்டு பக்கமும் ஜன்னலும் இருக்குது. ஜன்னலோட சேர்த்து பிரதான கதவு இருக்குது. அதை விட அந்த பகுதியிலையும் ஜன்னல் இருக்குது, இந்த பகுதியிலையும் ஜன்னல் இருக்குது. அப்படியே திரும்பி பார்த்தா அதே சிலை இங்கே வந்து நிற்குது. அப்படியே உள்ளுக்கு வாங்க. உள்ளுக்கு வந்தா இது மகிழும் பகுதி, அதாவது லிவிங் ஏரியா. நிறைய வீடுகளில் தட்டுகள் அதிகமாக வைப்பார்கள். இங்கே தட்டு எதுவுமே வைக்கல. இந்த மாதிரி வடிவான என்ன சொல்கிற டிவி வைக்கிறதுக்கான ஒரு தட்டை வேண்டி வச்சிருக்கு. இது நல்லது, ஏனெண்டா காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றலாம். அப்படியே வந்தீங்கன்னா இது சாமி அறை. என்ன ஐயா இது? கண்ணாடியும் இருக்கு. என்ன கண்ணாடி இருக்கா? கண்ணாடி. அடுத்தது மணி, மணியே மணி என்னொழியே. சரி, இந்த கதவு உண்மையிலே வித்தியாசமாக இருக்குது. அடுத்தது சாமி அறைக்குள்ளே போகிறமண்ட அந்த பக்தி மயத்தை முதலே கொடுக்குற மாதிரி இருக்குது.
அந்த மணி
அப்படியே உள்ளுக்கு வாங்கோ. இது சாமி அறை.
இதுக்கு தட்டு வைக்கப்பட்டிருக்குது. பாருங்க, மேலே ஒரு மின்விசிறி போடப்பட்டிருக்கு. அந்த சிலை நடந்தே தெரியுது பாருங்க. இங்கே சில இடங்களில் சாமியறையை பெருசாக கட்டுவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சாமியறை எந்த அளவு சின்னனாக கட்ட முடியுமோ அந்த அளவு. இப்போ நிறைய வீடு கட்டும்போது அந்த முறை இந்த முறைன்னு இருக்கும். அந்த முறையோடு சேர்ந்து சாமியறையை முடிந்த அளவு ஒரு அளவான அறையாக கட்டுறது நல்ல. ஏனென்றால் நாங்கள் அதுக்குள்ளே பெரிதாக பயன்படுத்த போகிறது இல்லை. சில இடங்களில் நான் பார்த்துருக்கிறேன், 6க்கு 8, 6 அடி அகலம் 8 அடி நீளத்தில் சாமியாரை கட்டி வச்சிருக்கிறார்கள். அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். நிறைய ஜோதிடர்கள் இந்த வீடு வாஸ்து ஸ்தலம் பார்ப்பீங்கன்னு சொல்லுவீங்கல்ல, அவர்கள் கூட அப்படி கட்டலாம்னு சொல்கிறார்கள் நிறைய இடத்துல. எனவே எதிர்காலத்தில் நீங்கள் கட்டும்போது அது அந்த விடயங்களை ஆராய்ஞ்சு நீங்கள் கட்டலாம். முராந்தை பகுதியில் இதில் இருக்கிறது சாமியாரை, இதுக்கு பக்கத்தில் ஒரு அறை இருக்குது. என்னப்பா இந்த சில அங்கேயும் இங்கேயும் நடந்து என்ன பேர் தங்கச்சிக்கு?
Kayansi.
கயான்சி. எந்த பள்ளிக்கூடம்?
கைதடி கைதடி.
கைதாடி நூனாவிலா. ஒவ்வொரு கதவும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. முன்னுக்கு பார்த்த கதவு, இதில் இருக்கிற கதவு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அந்த மாதிரி சாமி அறைக்கு போகிற கதவு பக்திமயமாக இருக்குது. பார்த்த உடனே மணி அப்படி இப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. அடுத்தது இந்த பகுதிக்கு வந்தால் இது வந்து படுக்கை அறை. முதலாவது படுக்கை அறை நல்ல வடிவாக இருக்குது. இது வடிவாக இருக்கா தங்கச்சி? வடிவாக இருக்கா? சரி, இது ஒற்று கதவு, ரெண்டு கதவாக இல்லாமல் ஒரு கதவாக செய்கிறார்கள். ஆனால் எனக்கும் இதுதான் பிடிக்கும், இந்த மாதிரி ஒரு கதவாக இருக்கிறது. அதனுடைய வடிவமும் வித்தியாசமாக இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இது முதலாவது படுக்கை அறை. படுக்கை அறையில் கட்டில் இருக்கும், மின்விசிறி இருக்கும். அப்படியே இந்த பகுதியில் வந்தால் இதில் ஒரு அலுமாரி இருக்குது, கண்ணாடி போட. இதுக்கு ஏதாவது காசு இருக்கா எடுக்கக்கூடிய மாதிரி?
காசு ஒன்றும் வைக்கிறேன், காசு இல்லை அதுக்கு.
ஏதாவது காசு ஏதாவது இருக்கா? ஐயா கொஞ்சம் கிடந்ததுன்னா தெரியாத மாதிரி பாருங்க, உள்ளுக்கு நின்று காட்டுறோம்னு போட்டு இப்படி பூட்டி போட்டு டக்குன்ற டக்குன்றாண்டு எடுத்து போட்டு போயிருக்கலாம்.
காசு நான் வைக்கிறேன், அங்காங்க வைக்கிறேன், நான் வைக்கிறேன், நாங்கள் நிற்கிறேன்.
சரி, அதான் எனக்கு அடுத்த முறை ரயில் வந்து கேட்குறக்கா சொல்லுங்க. சரி, அப்படியே வந்தீங்கன்னா இதில் ஒரு கொரோட் மாதிரி போகுது. இப்படியே வந்தால் இது குளியலறையா?
அதாவது பாத்ரூம்
சரி, இதுக்குள்ளே குளியலறை இருக்குது, வாங்கோ. சரி, இது குளிக்கிறதுக்குரிய சவரோடு சேர்ந்த ஒரு அறை. அதே மாதிரி இந்த பகுதிக்கு வந்தால் இதில் ஹொமாட் இருக்குது. இன்னொன்று இதில் சாதாரணமாக எங்கள் நாட்டில் இருந்த முன்னைய காலத்து பழைய முறை இருக்குது அதுக்குள்ளே.
நாட்டில் பழைய
இதில் இரண்டாவது படுக்கை அறை. இதில் கட்டில் இருக்குது, மின்விசிறி இருக்குது. இது இரண்டாவது படுக்கை அறை. அப்படியே வந்தால் இதில் என்ன இதுக்கு இதில் வந்து இது சமையல் அறை.
கிச்சன் கிச்சன்
தட்டு இருக்குது. இதில் என்ன சொல்கிற கேஸ் அடுப்பு அந்த மாதிரி வச்சு சமையல் செய்யக்கூடிய மாதிரி ஒரு அளவான ஒரு சின்ன சமையல் அறை.
சின்ன
இப்படியே திறந்தால் இதுக்குள்ளே இது என்ன இது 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 என்ன இது இது என்ன பேர் இதுக்கு?
தண்ணி தண்ணி
ஆ, சரி, குளிர் சாதன பெட்டி ஃப்ரிட்ஜ் இருக்குது. இந்த கதவு பாருங்க, நான் சொல்லி வாய் முடியல, அடுத்த கதவு ஒரு மாதிரி இருக்குது. ஒவ்வொரு கதவும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இதுக்குள்ளால இங்கே போகலாம். இதால் வழியிலையா போகிறது? இது நிறைய பேர் இப்படி தான் காட்டுறது. இன்னொரு சமையல், அந்த அசைவம் சமைக்கிறதுக்காக இந்த இடத்த பயன்படுத்துகிறார்கள் போல இருக்குது. இனி வந்து மேலே போகிறதுக்கான படிப்பகுதி. அப்படி நாங்கள் இந்த பகுதியால் போவோம் வாங்க. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஒன்பது.
என்ன பிடிக்கும் பாடம்? சமய பாடமா? கணிதம் பிடிக்காதா?
பிடிக்கும்.
சரி, மேலே நிறைய வெளிச்சங்கள் லைட் பயன்படுத்தப்பட்டிருக்கு. 2 ஃபேன் போடப்பட்டிருக்கு. இது மகிழும் பகுதி. இதில் சோஃபா, சொகுசு இருக்கைகள் போட்டு நிறைய பேர் இருந்து அங்கேயும் இங்கேயும் நடந்து கதைச்சு பேசி திரிஞ்சு கொண்டிருந்தால் நல்லா தான் இருக்கும். அப்படியே வாங்குவோம். இப்படியே பாருங்க வெளியில் எப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முழுமையாக இருண்டுரும். இருண்டதுக்கு பிறகு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே வந்தால் இந்த வெளிச்சத்தை நாங்கள் போட்டோம்டா மேலே போகலாம். இங்கேடாப்பா அடுத்தது இதை போடுங்க. இந்த படியில் இந்த இதுவும் நல்லா இருக்குது. நான் சொன்னேன்ல, சில்வர் பயன்படுத்தப்படையில் இரும்பில் தான் பயன்படுத்தப்பட்டிருக்குது. வித்தியாசமாக வடிவாக இருக்குது. இப்படியே மேலே போவோமாங்கோ. படிப்பகுதியை பாருங்க, நல்லா இருக்குது. மேல் மாபிள் வழுக்கவே இல்லை. அடையே வழுக்க போகுது வழுக்க போகுதுன்னு நாங்கள் சொல்ல தேவையில்லை. நல்லா இருக்குது. இந்த பகுதி சாதுவான வழுவழுப்பாக இருக்குது. மேலே வழுக்குது இல்லை. டிங் டிங். இந்த பகுதியில் மேலே பாருங்கோ, நான் கீழே காட்டியிருப்பேன். அது முழுமையாக பிளாட். நாங்கள் இப்போ நிற்கிறோமில்ல பிளாட் கீழ் வீட்டில் முதலாவது மாடியில் மேல் பகுதி. இதுக்கு மேலே சீட் கூரையாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. ரெண்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்குது. இதுக்குள்ளே இந்த மாதிரியான வேலைப்பாடுகள் நடந்திருக்குது. இது என்னன்னு சொல்கிறது? ஐப்பனல்னு சொல்கிறது. இந்த வேலையெல்லாம் நான் செய்தேன். நான் என்ன, எனக்கு இதில் எல்லாம் நிறைய அனுபவம் இருக்குது. நான் நிறைய வேலைகள் செய்திருக்கிறேன். என்ன ஐப்பனல் வேலைப்பாடு நல்லா இருக்குது. அதுவுமே அதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற இந்த வண்ணம் வந்து நல்லா இருக்குது. இதில் வெள்ளை வண்ணத்தில் இருக்குது, அப்படி இப்படின்னு இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு பலகை மாதிரியான தோற்றத்தை கொடுக்குது.
அதுவுமே எங்கள் அப்பா செய்த வேலை.
உங்களோட அப்பாவா செய்தது? அப்பா கூட்டின்னு வாங்க, ஓடியாங்க. இப்போ முதலாவது மாடியில் இருக்கிற வீட்டு பகுதிக்கு வந்து விட்டேன். அப்படியே வந்தா இதில் ஒரு பெரிய ஒரு பகுதி இருக்குது, இடம். இதில் மகளும் பகுதி மாதிரி இருந்து கதைச்சு பேசலாம். உள்ளுக்கு வாங்கோ. இது முதலாவது படுக்கை அறை, முதலாவது மாடியில் இருக்கிறது. ஸோ நல்லா இருக்குது. இந்த அறை உண்மையாக நல்லா இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மேலே ஐ பேனல் பயன்படுத்தப்பட்டிருக்கு, மின்விசிறி இருக்குது, அதை விட 4 லைட் இருக்குது. கண்ணாடி பார்க்காத நம்ம பொண்ணுங்க அழகுன்னு ஒரு சில படுக்கை அறைகளினுடைய கதவு ஒரே மாதிரி இருக்குது. என்ன கீழே பார்த்த மாதிரி தான் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இந்த பகுதியில் இன்னொரு படுக்கை அறை இருக்குது.
வாங்க, இந்த படுக்கை அறை. அடுத்தது இந்த திரைச்சீலையை பார்த்தீங்களா? சரி, இந்த வீட்டில் 4 படுக்கை அறை இருக்குது. ஒரு சமையலறை, ஒரு சாமி அறை, அடுத்தது வேறு வேறு என்ன இருக்குது?
கிச்சன் உண்டு.
சமையல் அறைன்னு சொன்னான். இங்கே வாங்க, இதில் பாருங்க ஒரு கூரை தெரியுது இல்லை?
உலகம் ஓட்டு போகுது, உலகம் ஓட்டு போகுது.
சரி சரி. இப்போ இந்த வீடு எப்படி இருந்தால் இதை பார்த்த உடனே தான் விளங்குது. ஓடு வீடு, கீழ் ஒரு வீடு மாதிரி தான் கட்டி இருக்கிறார்கள். அதாவது சாதாரணமாக எங்கள் நாட்டில் இருக்கிற மாடி வீடுல இப்போ வழமையாக எங்கள் நாடுகளில் கட்டுற வீடு மாதிரி அதுக்கு முன்னுக்கு ஒரு பத்தி மாதிரி இறக்குவார்கள் தானே, அதை வந்து பிளாட்டாக அடித்து அதுக்கு மேலேயும் ரெண்டு அறையை போட்டிருக்கிறார்கள். இதுக்கு மேலே சீட் போடப்பட்டிருக்குது. இந்த இதுக்கு மேல் பகுதியில் இது வந்து பிளாட். அப்போ ஒரு பிளாட்டில் ரெண்டு அறை வந்துடுது. என்ன நல்ல வடிவாக இருக்குது.
ரெண்டு
நாங்கள் இப்போ தங்கச்சியை கதை கேட்போம். தங்கச்சி, எவ்வளோ முடிஞ்சது இந்த வீட்டுக்கு சொல்லுங்க?
சொல்லுங்க மாமா.
எவ்வளோ முடிஞ்சது ஐயா?
அப்போ 1.5 2.5 முடிஞ்சது.
ரெண்டரை.
அப்போதே பொண்ணாக கூட தானே 2.5 லட்சம் முடிஞ்சது.
ஓ,
நாங்களாம் கணக்கெல்லாம் கொடுத்து ஒப்படைச்சு நாங்களாம் எல்லாம் போட்டு போகிறது.
எவ்வளோ முடிஞ்சது?
2.5 லட்சம், 2.5 கோடி,
நான் நினச்சேன் 2.5 லட்சம்னா உங்கள்கிட்ட தான் அந்த கட்டலாம்னு நினைச்சேன் ஒரு வீடு.
2.5 கோடி முடிஞ்சார்.
2.5 கோடி முடிஞ்சதா? இந்த சிலை வந்து 1996ஆம் ஆண்டு ஆள் சிரித்து கொண்டு ஓடுறா பாருங்க. இதில் ரெண்டு கீழே பாருங்க, அந்த பகுதியெல்லாம் எப்படி இருக்குன்னு புத்தறியோட பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. அப்படி இருக்கு பாருங்க. நாவல் மரம் நிற்குது இந்த இடத்துல. நாவல் பழம் காய்க்கிற நேரம் நல்லா இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தா வடிவாக தெரியுது பாருங்க.
தெரியாது.
பின் கூரை, வீட்டினுடைய கூரை, அதில் தண்ணீர் தாங்கி இருக்குது. மேலே குளியலறை இல்லை, கீழே தான் குளியலறை.
கீழே மேலே ஒன்றுமே இல்லை. தண்ணி
ஓ, அது நல்லது தான், உண்மையிலேயே நல்லது. ஏன்னாடா வீண் செலவு. ஒரு குளியலறை நடந்து போய் கீழே குளிக்கிறதுக்கு என்ன?
அது அவிய வேலையை செய்கிறது.
இந்த மாவுள் நல்லா இருக்கு. நான் கீழே ரெண்டு உங்களுக்கு சொன்னேன். நல்ல என்ன சொல்கிறேன், அந்த ஒரு ஆய்வுத்தன்மையாக இருக்குது, வழுக்காமல். இப்போ இந்த வீட்டு உரிமையாளரோட நாங்கள் கதைக்க போகிறோம். வாங்க. வணக்கம் அண்ணா. வணக்கம் அக்கா. கதைக்கணும் இல்லையே? சரி, அவைகள் ஜெர்மனில் நிற்கிறார்கள். இதில் படங்கள் நிறைய போட்டிருக்கு. யார் இது? இதில் நீங்கள் இல்லையா தங்கச்சி?
அங்க நிக்கிறேன்.
அங்கே காட்டுங்க உங்களை.
அங்க.
எதுன்னு தொட்டு காட்டுங்க. வாங்க வாங்க, உங்களை காட்ட மாட்டேன், முடிஞ்சாங்க, தொட்டு காட்டுங்க. இதா அபிஜித்தியோ? இது தாத்தா, இது தாத்தான மனைவி அம்மம்மா. இது இது என்ன இதுல சிலையை ஒன்று வச்சுக்கிறாரு? சரி சரி, இது தங்கச்சி. இப்படி குடும்பமாக இருக்கணும். என்ன தங்கச்சி இந்த ஒன்று தான் இருக்குன்னு இதுல.
இங்க.
இதுலேயும் இருக்குது. சரி, அடுத்து அவங்க தங்கச்சி 3 இடத்துல நிற்கிறாண்டா.
அங்க.
சரியா, எந்த பள்ளிக்கூடம் படிக்கிறீங்க?
மாவட்டம் சொல்லு. படி பேர் கொண்டு
சொல்லாடி நான்
இதாடணும்.
கைவினாவில் ஆத்தாக்க பாடசாலை.
என்ன
கைவினாவில் கைதடினாவி என்னடி
கர்ணாவில் கைதடி நுணாவில, கைதடி நுணாவில் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை.
ஆத்தாக்கா. ஆ அது என்ன உங்களுக்கு தெரியும்.
அங்கே தான் தங்கச்சி படிக்கிறா. இவாக்கு என்ன முறை?
அவ
அந்த வீட்டுக்கார உரிமையாளர் என்ன?
சித்தி சித்தி அவங்க சித்தி இல்லை, அவங்க தான் சித்தி.
சித்தி. இவாக்கு சித்தி இல்லை, அவாக்கு சித்தி என்ன? இவாக்கு ஆராயணும் கட்டாயம். சித்தி என்ன? எந்த மகள் சித்தி என்னன்னு கூப்பிடுறது?
ஐந்து மாவில் ஐந்து மாவு அம்மா சொல்கிறோம்.
அம்மம்மாண்டு. அம்மம்மா முறை என்ன?
சரி, அது அது அம்மா அம்மா.
ஆ அம்மம்மா. பார்த்தீங்களா எப்படி முறை கண்டுபிடிச்சேன்டா.
நீங்கள் கண்டுபிடிச்சி.
ஐயா ஐயா நான் சும்மா ஆள் இல்லை.
நீங்கள் பெரிய எல்லாம் அறிஞ்சார்கள்.
இந்த இந்த
எங்களை பார்த்து தெரியும் உங்களுக்கு என்ன?
சரி ஐயா, நன்றி. இந்த வீட்டை நாங்கள் சுற்றி பார்த்ததில் எங்களுக்கு மகிழ்ச்சி.
ஆ ஆ
இந்த வீட்டை பார்க்கும்போது முன்னுக்கு ரெண்டு பார்த்தா நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது, பின்னுக்கு கூரை.
அதுதான் இதுதான் சொல்கிறது.
அப்போ இது வந்து உண்மையிலேயே நல்லது.
ஆ பின்ன
ஏனெண்டா ஆக முழுவதுமாக வீட்டை கட்டி போட்டு ஒன்றும் செய்ய போகிறதில்லை.
ஒன்றும் செய்யல, அது கணக்காக இருக்குது.
இது போதுமானதாக இருக்குது.
ஆனால் நல்ல நீட்டான வீடுமே வடிவான
வடிவான வீடு. நம் வந்த உடனே நல்லா இருக்குது. அந்த அக்கா சொன்னவா, தம்பி முன்னுக்கு தான் இதாக இருக்கும், பின்னுக்கு. ஆனால் உள்ளுக்கு பார்த்தா எல்லாம் நல்லா தான் இருக்குது. என்ன?
எல்லாம் வேலை தான்.
சரி, இன்றைய நாளில் இந்த வீட்டை உங்களுக்கு சுற்றி காட்டினதில் மகிழ்ச்சி. இந்த வீடு பற்றி உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் நீங்கள் வீடு கட்டும்போது இந்த வீட்டில் உங்களுக்கு என்னென்ன விடயங்கள் பிடிச்சிருக்குதோ அதை பார்த்து உங்களுடைய வீட்டில் சேர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுடைய வீட்டை அழகுபடுத்தும். உங்களுடைய வீட்டை சில இடங்களில் பாதுகாப்பு இருக்கும், வடிவாக இருக்காது.
ஆ வடிவாக இருக்கு.
சில இடங்களில் வடிவாக இருக்கும், பாதுகாப்பு இருக்காது.
எதுவும் பாதுகாப்பு இல்லை.
அப்போ நீங்கள் வீடுகளை பார்த்து எந்த இடத்துல எதை சேர்த்துக்கொள்ளணுமோ சேர்த்துக்கொள்ளுங்க. இரவு நேரத்தில் மின் வெளிச்சத்தோட இந்த வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்றைய நாள் இந்த காணொலியில இருந்து விடைபெற போறேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan.
இந்திரன் இந்திரன்
நீங்கள் சொல்லுங்க, விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று போட்டு சொல்லுங்க. விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan.
விடைபெற்றுனா இந்திரன் இந்திரன்
இந்திரன் சொல்லக்கூடாது, விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் நண்பன் என்று சொல்லுவாங்க.
விடைபெற்று கொண்டிருக்கும்
விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan.
இந்திரன் இந்திரன்
என்ன ஐயா, நீங்க விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று சொல்லி போட்டு உங்களோட பேர் சொல்லணும். விடைபெற்றுக் கொள்ளும் நான்.
விடைபெற்று கொண்டிருக்கும் நான் இந்திரன்.
அங்க கடை அங்க கடை.
விடைபெற்றுக் கொண்டிருக்கும் நான் இந்திரன்.
சரி சரி போனுங்க. சரியா, இப்போ நீங்கள் சொல்லணும், விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் நண்பன் இந்திரன்.
இந்திரன் விட என்றும் என்றும் உங்கள் நண்பன் இந்திரன்.
சரி, நான் முதல்ல சொல்லுவேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan.
விடவே இந்திரன் சொல்லுங்க.
நீங்க வழியா சொல்ல அங்க
இந்திரன் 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 அவ்வளோ காலம் தான்.
தங்கச்சி சிரிச்சு சிரிச்சு களைச்சு.
அவ்வளோ நீங்கள் என்ன சரியா? நீங்களா மெயினா
ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா. விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan.
விட பெரும் விடை வெற்றி கொள்ளுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.